Mind Blowing Vellore.
ஓம் முருகா முருகா. விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இந்த நளிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான குன்றில் உரை லுறவர்கந்த மதியாளா. மலைமாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்து நிருதாணி ரிஞ்சு மடியாரி டைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல மர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. சொல் விளக்கம். விரல் மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்வாளி சிந்த ஐந்து மலர் பாணங்களையும் செலுத்த வானிலிருந்து மீது வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற தீ போல வீசி பொருந்த வினை மாத தந்தம் வசை கூற வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவான குன்றில் உரை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட பள்ளி போன்ற பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப மயல் தீர கொடிய துன்ப விரக மயக்கம் தீர குளிர் மாலை என்ற குளிர்ந்த மாலை பொழுதினிலே அணிமாலை தந்து நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா. மறிமானு கந்த இறையோ இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபூரா மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா.
உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலைமாவு சிந்த கிரலஞ்ச மலையும் மாமரமும் வீழ்ந்து படவும் அலைவேலை என்று அலைகடல் கொந்தளித்து அஞ்சவும் வடிவேலை இந்த அதிதீரா கூறிய வேலை வீசிய அதிதீரனே. அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன் இருத்தாள் இறைஞ்சும் உனது இருத்தாள்களையும் வணங்கும் அடியார் இடைஞ்சல் கலைவோனே. அடியார்களின் துயரை கலைப்பவனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. திருச்செந்தூரில் மகிழ்ந்தமரும் பெருமாளே. ஓ முருகா முருகா. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இந்த நளிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான குன்றிலுரை லுறவர்கந்த மதியாளா. மலைமாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்து நிருதாணி ரிஞ்சு மடியாரி டைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. சொல் விளக்கம். விரல் மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்வாளி சிந்த ஐந்து மலர் பாணங்களையும் செலுத்த வானிலிருந்து மீது வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேலூரில் இவ்வளோ பெரிய முருகர் சிலையை பார்க்குறப்போ உடம்பே புல்லரிக்குது. ஏன்னா முருகரை எங்கே எப்படி பார்த்தாலும் அந்த வேலை பார்த்தாலே நம்ம உடம்பு சிலிர்க்கும். இவ்வளோ பெரிய உருவத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு பேச வார்த்தைகளே இல்லை. எங்கேயுமே இந்த மலை மீது இவ்வளோ பெரிய முருகர் சிலை எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இல்லை. தொண்ணூற்றி ரெண்டு அடி மலையின் மீது கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இறைவன் அருள் வந்து எந்த அளவுக்குன்னா அந்த உருவத்தை பார்க்கும்போது இறைவனுடைய இந்த நம்பிக்கை நமக்கு வந்து உடம்பு சிலிக்குது. எனக்கு பேச வார்த்தைகளே வரலை. வரும் எட்டாம் தேதி நடைபெறும் கும்பாபிஷேகம் வந்து கண்டிப்பாக இங்கே எவ்வளோ மக்கள் இருப்பாங்க, திரண்டு இருப்பாங்க, பார்க்க முடியுமா? இந்த அதுக்காகவே இன்றைக்கி மக்கள்லாம் திரண்டு வந்து கொண்டே இருக்கிறாங்க. இதுக்காக நாங்கள் முதல்ல வந்துட்டோம். இன்னும் சூழ்நிலை அந்த ஜனத்தில் வந்து பார்க்கறது முதல்ல அவரை நிம்மதியாக இங்கே இருந்து அவரோட இங்கே இருக்கிறதே நம்ம ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை தருது. அந்த அளவுக்கு ஒரு தெய்வீகமாக இருக்குது இந்த இடம். சுற்றுச்சூழல் இங்கே அங்கே பார்க்கும்போது வேறு எங்கே எனக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வு கிடைச்சதே இல்லை. இதை அமைத்து தந்த பெரியவர் வசூர் நடராஜன் அவருடைய குடும்பத்தினர் மற்றும் இது உறுதுணையாக இருந்த பெரியவர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். vellore மாவட்டம் தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சிலை அமைந்துள்ளது. இந்த சிலை உலகத்தி உலகத்திலேயே மிக அருமையாக மலை உச்சியில் அமைந்துள்ளது. இந்த சிலைக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் இந்த சிலையை கண்டுகளிக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தமிழ்நாட்டிலேயே மிகவும் இந்த சிலை வந்து மிகவும் உயரமான இடத்தில் அமைந்துள்ளது. அனைவரும் முருக பக்தர்கள் அனைவரும் வந்து கண்டுகளிக்க வேண்டிக் கொள்கிறேன்.
vellore மாவட்டம் புதுவசூர் தீர்த்தகிரி முருகர் ஆலயம் தொண்ணூற்றி ரெண்டு அடியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. சிலை கோவில் அறங்காவலர் மற்றும் ஊர் பொதுமக்கள், vellore மாவட்ட மக்கள் அனைவரும் ஒன்று கூடி பிரம்மாண்டமாக இந்த சிலையை அமைக்கப்பட்டுள்ளது. உலகத்திலே பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து மூன்றாவது இடத்தில் உள்ளது. நம்ம தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தில் உள்ளது இந்த சிலை. மிக அற்புதமாக இந்த மலையில், தீர்த்தகிரி மலையில் அற்புதமாக அமைந்துள்ளது. நல்ல அழகான தோற்றத்தையும் கொண்ட முருகர் காட்சியளிக்கிறார். கும்பாபிஷேகம் வரும் ஜூன் எட்டாம் தேதி காலை ஏழு டு எட்டரை மணி அளவில் நடைபெறவுள்ளது. உலகிலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முருகர் பக்தர்களும் அனைவரும் கும்பாபிஷேகத்துக்கு வருகை தந்து சிறப்பிக்குமாறு அறங்காவல் குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையில் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.